எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை இன்றைக்கான சிங்கிள் நம்பர் தான் நம்ம பார்க்க போகிறோம். டியர் ஒரு மணி கேஎல் டியர் ஆறு டியர் எட்டு ஃபாலோ பண்ணுங்கள், எதில் வேணால் வரும். சிங்கிள் நம்பர் இன்றைக்கி வந்து மூணு வருது. உங்கள் கணக்கில் மூணாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். மூணு வந்தால் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். எத்தனை செட்டு போடணுமோ போட்டுக்குங்க. அதே மாதிரி நேற்று வீடியோ முந்தானத்து வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள், சிங்கிள் நம்பர் வின்னிங் வந்திருக்கா வரலையான்னு. இதுவும் ஜஸ்ட்டு ஒரு கெஸ்ஸிங் தான், என் கணக்கில் வருது, உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் போடுங்க. எல்லா நாளும் நான் வின்னிங் வரும்னு நான் சொல்ல மாட்டேன். என் கணக்கில் வருது மூணாம் நம்பர், உங்கள் கணக்கில் வந்தால் போட்டுக்குங்க. மூணாம் நம்பரோட பேர் ஐம்பத்தி மூணு முப்பத்தி அஞ்சு, இந்த ரெண்டு நம்பர் தான் என் கணக்கில் வருது. மூணு வந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு உங்களுக்கு நான் ஒரு வின்னிங் வாங்கி கொடுக்கணும், அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் எடுத்து போட்டுட்டு இருக்கிறேன். உங்கள் கணக்கில் மூணாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். வந்தால் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். ஒரு பத்து செட்டு இருபது செட்டு இல்லை ஒன்று ரெண்டு மூணு அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணுங்கள். உங்கள் கணக்கில் ஃபஸ்ட்டு வருதான்னு பாருங்கள். பிசி அறுபத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஒம்பது தொண்ணூற்றி ரெண்டு பிசி பெஸ்ட்டு இதுதான். ஒம்பதாம் நம்பர் வருது. ஒம்பது வரனால அதோட பேரை மட்டும் கொடுக்குறேன். ஏபிபிசிஎஸ்சியில் ட்ரை பண்ணாலும் சரி, பிசியில் போட்டாலும் சரி, பிசியில் ஒரு பத்து பத்துன்னு போட்டு வாங்க.